விஜய் பேசுகிறேன். நிறைய பேர் என் சேனல் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்க, எவ்வளோ மழை பெய்யுது பாருங்க. இவ்வளோ மழை பெஞ்சா எப்படி நடக்கிறது, எப்படி போகிறது? உங்கள் வீட்டுக்கிட்டையும் இவ்வளோ மழை பெஞ்சு தண்ணி நிற்குதுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பாருங்க, எவ்வளோ தண்ணி பாருங்க. இவ்வளோ மழை பெஞ்சா என்ன ஆகிறது? எப்படி நடக்கிறது, எப்படி கடைக்கு போகிறது? அங்கே பாருங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ தண்ணி பாருங்க. பா, இதெல்லாம் ரோடு தான், நீங்கள் ஆறு கிடையாதுங்க இதெல்லாம். நல்லா பாருங்க. பா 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 பா, இவ்வளோ மழை. இது 26ஆம் தேதி புயல் வேற வருதாம். அப்போ எவ்வளோ இன்னும் மழை பெய்யுமோ? ஆ. நினைவு வரல. பாருங்க, இன்னும் மழை பெஞ்சுன்னு தான் இருக்கு. எவ்வளோ மழை பெய்யுது, இன்னும் நிற்காம பெய்யுதுமா தொடர்ந்து ஒரு மணி நேரம். இதெல்லாம் லாஸ்ட்டில் நம்ம வீடியோ வரும்ல, சிதம்பரம்னு சொல்லி பேர் எழுதி ஓட்டலாம் விடு. கேட்டுங்க மக்களே. எம்மா தண்ணி நிற்குது. அம்மா அம்மா. மழை பெய்யுது அப்படின்னு நல்லாவே தெரியுது பாருங்க.